இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலையொட்டி பல்வேறு கட்சித் தலைவர்களும் அவரவர்களது வாக்குச்சாவடி மையங்களில் வாக்களித்து தங்களின் ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றினர். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் நாற்பது தொகுதிகளில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறும் என தேர்தல் துறை அறிவித்திருந்தது. இந்நிலையில் புதுவையில் பாராளுமன்ற தேர்தலையொட்டி ஏழு மணி முதலே வாக்குப்பதிவுகள் துவங்கியது. இதன் ஒரு பகுதியாக புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் தமிழ்வேந்தன், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் செல்வகணபதி உள்ளிட்ட பல்வேறு கட்சித் தலைவர்கள் அவரவர்களது வாக்குச்சாவடி மையங்களில் தங்களது வாக்குகளை அளித்தனர். இந்நிலையில் புதுச்சேரியின் பல்வேறு வாக்குச்சாவடி மையங்களில் காலை முதலே பொதுமக்கள் வாக்களிக்க துவங்கி தங்களின் ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றும் விதமாக வாக்குச்சாவடிகளில் வாக்களித்தனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.